இன்றைய தினம் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப்பினுடைய ஒரு அறிக்கை வெளியாகி இருக்கிறது காசா விவகாரம் தொடர்பாக அதிலே காசா தொடர்பாக ஒரு நல்ல செய்தி கிடைக்கும் என்கிறார் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இவருடைய பேச்சோன்டேஜ் கூட யாரும் நம்ப முடியாது ஆனாலும் அமெரிக்காவினுடைய அதிபர் சொல்லுகிறார் என்கிற அடிப்படையில் நம்ம அந்த செய்தியை கன்வே பண்ண வேண்டிய தேவை இருக்கிறது அவர் சொல்லும் என்ன சொல்றாருன்னா காசாவுல விரைவில் நல்ல செய்தி கிடைக்கும் என்று நான் நினைக்கிறேன் நிறைய முன்னேற்றங்கள் காசா விவகாரத்தில் நாங்கள் கண்டு வருகிறோம் அது மட்டுமல்லாமல் எங்களுடைய மத்திய கிழக்குக்கான தூதராக இருக்கக்கூடிய ஸ்டீவ் விட்காஃப் ஒரு ஒப்பந்தத்தை நிறைவு செய்வதற்கான காரியங்களை முழுமையாக முடித்திருக்கிறார் என்கிற ஒரு செய்தியை சொல்லி இருக்கிறார் நான்கு நிபந்தனைகள் பூர்த்தி செய்யப்பட்டால் மட்டும்தான் வருவோம் அது நீங்க ஈரானோட யுத்தம் பண்ணுங்க யாரோடனாலும் யுத்தம் பண்ணுங்க பண்ணாமயிறீங்க எங்களுக்கு சுதந்திரம் வேண்டும் என்பதை நாங்கள் விட்டுக் கொடுக்க முடியாது உங்க பணைய கைதிகள் உயிரோட வேணும்னா நான்கு நிபந்தனையை நீங்க பூர்த்தி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன சொல்றாரு அதே போன்று ஆக்கிரமிப்பு முழுமையாக நிறுத்தப்படுது இனிமே நீங்க காசா பக்கமோ ஜெருசலம் பக்கமோ தலை வச்சு தூங்கக்கூடாது எனவே யுத்தம் நிரந்தரமாக நிறுத்தப்பட வேண்டும் ஆக்கிரமிக்கிறதை நீங்க நிரந்தரமாக நிறுத்தணும் அது மட்டுமல்லாம இருந்து மொத்தமாக இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு ராணுவம் வெளியேற வேண்டும் மறுகட்டமைப்பு அதே போன்று முற்றுகையை முடிவுக்கு கொண்டு வருவது இந்த எல்லாமே நடைபெறுவதோடு பரிமாற்ற ஒப்பந்தம் ஒன்று செய்து கொள்ள வேண்டும் நாங்கள் உங்களுக்கு விடுதலை பண்ணுவோம் பாலஸ்தீன மக்களை நீங்கள் கைது பண்ணி வச்சிருக்கிறீங்க அவங்களை நீங்கள் விடுவிக்கணும் இதை எல்லாத்தையும் செஞ்சால் மட்டும்தான் ஒரு ஒப்பந்தம் பண்ண முடியுமே தவிர சும்மா அமெரிக்கா இவர் சொல்லிட்டாரு அவர் சொல்லிட்டாரு இவர் சொல்லிட்டாருன்னா நாங்கள் கண்ட்ரோல் ஆக மாட்டோம் எங்களுடைய உரிமையை நாங்கள் தான் மீட்டெடுப்போம் உலகமே ஒரு பக்கம் நின்னாலும் பாலஸ்தீன மக்களுடைய உரிமைக்காக நாங்கள் மறுபக்கம் தான் நிற்போம் எங்கள் உரிமை எங்களுக்கு வேணும்னு சொல்லி இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பு மிக தெளிவாக பதிலை சொல்லி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அந்தால் என்ன பண்ணுறாருன்னா எல்லாம் பேசியாச்சு விட்காப் சொல்லிட்டாரு முடிய போகுதுங்கிறாரு அன்று சகோதர சகோதர சகோதரிகளின் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தினுடைய ஹாசா பகுதிகளில் என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகளைத்தான் நாம் அறுநூற்றி இருபத்தி எட்டாவது நாளாகவும் இன்றும் பார்க்க இருக்கிறோம் நமக்கெல்லாம் தெரியும் ஹாசா மீதான ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகளை இஸ்ரேல் ஆரம்பித்து இன்றைக்கு அறுநூற்றி இருபத்தி எட்டு நாட்களை தாண்டினாலும் அங்குள்ள கொடுமைகள் நிறுத்தப்படவில்லை தாக்குதல்கள் நிறுத்தப்படவில்லை அப்பாவிகள் மரணிப்பது குறை

பார்க்க முடிகிறது ஏன்னா இன்றைய தினம் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்பினுடைய ஒரு அறிக்கை வெளியாகிருக்கிறது காசா விவகாரம் தொடர்பாக அதிலே காசா தொடர்பாக ஒரு நல்ல செய்தி கிடைக்கும் என்கிறார் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இவருடைய பேச்சை ஜீரோ பர்சன்டேஜ் கூட யாரும் நம்ப முடியாது ஆனாலும் அமெரிக்காவினுடைய அதிபர் சொல்லுகிறார் என்கிற அடிப்படையில் நம்ம அந்த செய்தியை கன்வே பண்ண வேண்டிய தேவை இருக்கிறது அவர் சொல்லும்போது என்ன சொல்கிறாருன்னா காசாவில் விரைவில் நல்ல செய்தி கிடைக்கும் என்று நான் நினைக்கிறேன் நிறைய முன்னேற்றங்கள் காசா விவகாரத்தில் நாங்கள் கண்டு வருகிறோம் அது மட்டுமல்லாமல் எங்களுடைய மத்திய கிழக்குக்கான தூதராக இருக்கக்கூடிய ஸ்டீவ் விட்காஃப் ஒரு ஒப்பந்தத்தை நிறைவு செய்வதற்கான காரியங்களை முழுமையாக முடித்திருக்கிறார் என்கிற ஒரு செய்தியை சொல்லி இருக்கிறார் ஆனா இந்த செய்தி வட்டி பச்சை பொய் என்பதை நம்ம புரிஞ்சுக்கிறனு காரணம் என்னன்னா டொனால்டு ட்ரம்ப் பொறுத்த வரையில் அவர் எதை எப்போ சொல்லுவார்ங்கிறது நமக்கு சொல்ல முடியாது அது மட்டும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு இது தொடர்பான திட்டவட்டமான ஒரு விவகாரத்தை இன்றைக்கு அறிவித்திருக்கிறார்கள் அதில் அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னால் மத்திய மத்தியஸ்தர்களுடனான தொடர்புகளை நாங்கள் நிறுத்தவில்லை கத்தார் எங்களோடு பேசுகிறார்கள் ஈஜிப்த் எங்களோடு பேசுகிறார்கள் இப்படி மத்தியஸ்தர்களாக நடுவர்களாக யார் இருக்கிறாங்களோ அவங்க எங்களோட பேசிக்கிட்டு தான் இருக்கிறாங்க அது இல்லாமல் இல்லை ஆனால் நெத்தன்யாகுவினுடைய செயல்பாடுகளில் எந்த முன்னேற்றமோ மாற்றமோ வந்ததாக எங்களுக்கு எந்த தகவலும் வரவில்லை ஸ்டீவ் விட்காஃப் சொன்னதாக அமெரிக்க அதிபர் என்ன சொல்றாருன்னா நாங்கள் பேச்சுவார்த்தையை முடிச்சிட்டோம் விரைவிலே நல்ல செய்தி வரும் ரெண்டு தரப்பும் ஒப்புக்கொண்டிருக்கிறாங்கிற அளவுக்கு அவருடைய ட்ரூத் சோஷியல் பக்கத்தில் இன்றைக்கு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார் இருக்கிறார் ஆனால் விடுதலை அமைப்பு என்ன சொல்கிறாங்கன்னா நடுவர்கள் பேசிக் பேசி கொண்டு இருக்கிறார்கள் கத்தார் பேசுது ஈஜிப்ட் பேசுது ஆனால் எந்த முன்னேற்றமும் இல்லை குறிப்பாக நெத்தனியாகனுடைய நிலைப்பாட்டில் எந்த மாற்றத்தையும் நாங்கள் காணல என்று சொல்லி வெளிப்படையாகவே சொல்லி இருப்பது மட்டுமல்லாம நாங்கள் எப்போதும் சமாதானத்திற்கு தயார் ஆனால் நான்கு நிபந்தனைகள் பூர்த்தி செய்யப்பட்டால் மட்டும்தான் வருவோம் அது நீங்க ஈரானோட யுத்தம் பண்ணுங்க யாரோடனாலும் யுத்தம் பண்ணுங்க பண்ணாமல் எங்களுக்கு சுதந்திரம் வேண்டும் என்பதில் நாங்கள் விட்டுக் கொடுக்க முடியாது உங்க பணி

ஒன்று செய்து கொள்ள வேண்டும் நாங்க உங்காக விடுதலை பண்ணுவோம் பாலஸ்தீன மக்களை நீங்க கைது பண்ணி வச்சிருக்கீங்க அவங்களை நீங்க விடுவிக்கணும் இதை எல்லாத்தையும் செஞ்சா மட்டும்தான் ஒரு ஒப்பந்தம் பண்ண முடியுமே தவிர சும்மா அமெரிக்கா இவர் சொல்லிட்டாரு அவர் சொல்லிட்டாரு இவர் சொல்லிட்டாருன்னா நாங்க கண்ட்ரோல் ஆக மாட்டோம் எங்களுடைய உரிமையை நாங்க தான் மீட்டெடுப்போம் உலகமே ஒரு பக்கம் நின்னாலும் பாலஸ்தீன மக்களுடைய உரிமைக்காக நாங்கள் மறுபக்கம் தான் நிற்போம் எங்க உரிமை எங்களுக்கு வேணும்னு சொல்லி இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பு மிக தெளிவாக பதிலை சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அந்த என்ன பண்றாரு எல்லாம் பேசியாச்சு விட்காப் சொல்லிட்டார் முடிய போகுதுங்கிறாரு இது பச்சை பொய் என்பது மிக தெளிவாக நாம் புரிந்து கொள்ள முடிகிறார் அதே நேரத்தில் காசா பகுதிகளில் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவம் நடத்தியிருக்கக்கூடிய தாக்குதல்கள் இன்றைக்கும் ஐம்பத்தி ஒரு அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் ஷகிதாகி இருக்கிறார்கள் இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் இதிலே பதினான்கு பேர் உணவு பெற்றுக்கொள்வதற்காக போனவர்கள் சாப்பிட வழி இல்லைன்னு உணவு தேடி போகிறாங்க அவர்களை கொன்று குவிக்கிறது இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இராணுவம் என்கிற செய்திகளுக்கு பிறகு மஸ்ஜிதுல் அக்சாவுக்குள்ள இன்றைக்கு இஸ்ரேலிய குடியேறிகள் மீண்டும் பலவந்தமாக நுழைந்திருக்கிறார்கள் புனிதமிக்க மஸ்ஜிதுல் அக்ஸா இஸ்லாமியர்களுடைய மூன்றாவது புனித தலம் என்பது நமக்கு தெரியும் மக்கா மதினாவுக்கு அடுத்ததாக மசூல் அக்ஸா தான் முஸ்லீம்களுடைய புனித தலமாக இருக்கும்போது பாலஸ்தீன மக்களுடைய இடத்தை அபகரித்தது மட்டுமல்லாமல் மசூல் அக்ஸாவை ஆக்கிரமித்து கொண்டிருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பாளர்கள் இன்றைக்கு பள்ளிவாசலுக்குள் நுழைந்து அவர்களுடைய மதக்கடமையாக இருக்கக்கூடிய தல்முதிக் என்கிற ஒரு மதக்கடமையை செய்திருக்கிறார்கள் சர்வதேசமே பார்த்து கொண்டிருக்கிறது சர்வதேச விதி மீறலாக இது இருந்தும் அவர்கள் இராணுவ பாதுகாப்போடு இதை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய நேரத்தில் இஸ்ரேலுடைய வாலா நியூஸ் ஏஜென்சி இன்றைக்கு ஒரு கருத்து கணிப்பை எடுத்திருக்கிறது அந்த கருத்து கணிப்பில் அறுபத்தி ஏழு சதவீதமான இஸ்ரேலியர்கள் காசாவில் யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்து கடத்தப்பட்டவர்களை மீட்டெடுக்க வேண்டும் என்று கருத்து சொல்லியிருக்கிறார்கள் எனவே அறுபத்தி ஏழு சதவீதமானவர்கள் உடனடியாக ஒரு யுத்த நிறுத்தத்துக்கு போகணும் என்று கருத்து சொல்றாங்க இஸ்ரேலியர்கள் ஐம்பத்தி ரெண்டு சதவீதமான இஸ்ரேலியர்கள் ஈரானுடன் நடைபெற்ற இந்த யுத்த யுத்த சிறப்பானது அதை செஞ்சு தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க நான் வாங்கி வாங்கினாடி அவ்வளோங்கிறதுனால அது நல்லதாக போச்சு நீங்கள் ஒரு ஒப்பந்தத்துக்கு போனது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க முப்பத்தி மூன்று ஆனவர்கள் தான் அதை எதிர்க்கிறார்கள் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் காசா பகுதிகளில் இருக்கக்கூடிய இருநூற்றி ஐம்பத்தி ரெண்டாவது இராணுவ பிரிவை நாங்கள் வெளியேற்றுகிறோம் என்று அறிவித்திருக்கிறது இஸ்ரேல் ஆனால் அதுக்கு பதிலாக அவங்க வேறொரு பெட்டாலியனை உள்ள கொண்டு வருவாங்க இதுவே நிரந்தர யுத்த நிறுத்தம் வந்தால் மட்டும்தான் இது இல்லாமல் ஆகுமே தவிர இல்லாத பட்சத்தில் அவர்கள் வேறொரு குரூப்பை உள்ள கொண்டு வந்து மீண்டும் தாக்குதல்களை நடத்துவார்கள் என்பதையும் நம்ம இந்த இடத்துல புரிந்து கொள்கிறோம் அதே நேரம் இன்றைக்கு நம்முடைய ரஸ்மின் ஸ்டாக் என்கிற மற்ற யூடியூப் சேனல் ஒரு வீடியோ வெளியிட்டு வெளியிட்டிருக்கிறோம் அதில் நம்ம சொன்ன ஒரு செய்தி தான் ஏழு பேர் இன்றைக்கு ஒரே இடத்துல இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு ராணுவத்தை சேர்ந்தவர்களை கொன்று குவித்திருக்கிறது பாலஸ்தீன விடுதலை ராணுவம் எந்த அளவுக்கு சொன்னால் அவர்கள் நடத்திய தாக்குதல்களை இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு ராணுவத்துடைய வெஹிக்கிள் நெருப்பு பிடிச்சி எறிய ஆரம்பிச்சிருச்சு வெஹிக்கிளுடைய நெருப்பு அணைக்க முடியாத அளவுக்கு தாக்குதல்கள் அகோரமாக இருந்த காரணத்தினால அவருடைய பாடிகளை எல்லாம் இஸ்ரேலுடைய பகுதிகளுக்கு அவர்களுக்கு இழுத்துக்கிட்டு போய் தான் அவர்கள் தீயை அணைக்க வேண்டிய நிர்பந்தம் அவர்களுக்கு வந்திருப்பது மட்டுமல்லாமல் உள்ளே இருந்தவர்கள் தீயில் எரிந்துவிட்ட காரணத்தினால் அவர்களை அடையாளம் காண்பது எங்களுக்கு சிரமமாக இருக்கிறது என்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் அந்த அளவுக்கு ஏழு பேர் இன்றைக்கு கொல்லப்பட்டிருக்கிறார்கள் ஒரே நேரத்தில் என்கிற செய்திகளை தாண்டி இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய செய்திகளை ஹான் யூனஸுக்கு கிழக்கு பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய ஒரு வாகனத்தை மொத்தமாக அளித்திருப்பதாக இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை ராணுவத்தின் துணை ராணுவ குழு அறிவித்திருப்பது மட்டுமல்லாமல் அபேசனல் கபீரா என்கிற பகுதிகளில் தான் இந்த தாக்குதல்

நாளில் ஒரே நேரத்தில் கொல்லப்பட்ட ஏழு பேரை பற்றி மாத்திரம் தான் இஸ்ரேலிய ஊடகங்கள் தகவல் சொல்லிக் கொண்டிருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள் எனவே இன்றைக்கு அவர்கள் அகோரமான ஒரு தாக்குதலை எதிர்கொண்டிருக்கிறார்கள் இஸ்ரேலே இன்றைக்கு பிரதமரே வெளியில் வந்து என்ன பண்ணுறாருன்னா இன்றைய நாள் இஸ்ரேலிய மக்களுக்கு மிகவும் கவலைக்குரிய நாள்ங்கிறார் ஏழு பேர் செத்ததுக்காக இந்த அறிவிப்பு எனவே இருபத்தி ஐந்துக்கு மேற்பட்டவர்கள் இன்றைக்கு கொல்லப்பட்டிருக்கிறார்கள் காசாவுக்குள் காசாவினுடைய சுதந்திர போராளிகள் அகோரமான பதிலடி தாக்குதல்களை மீண்டும் நடத்த ஆரம்பித்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளுக்கு மத்தியில் நேற்றைய தினமும்

அதே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவமும் அதற்கு பதிலடி தாக்குதல்களை நடத்தி கொண்டிருப்பதான செய்திகளும் வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைய தினம் மேலதிகமாக இன்னும் ஒரு செய்தியும் வெளியாகி இருக்குது என்னன்னு கேட்டால் ஹான்யூனுஸுக்கு கிழக்கு பகுதிகளில் நடைபெற்ற தாக்குதல்களில் நான்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் கொல்லப்பட்டிருப்பதாகவும் பதினேழு பேர் படுகாயம் அடைந்திருப்பதாகவும் இஸ்ரேலுடைய ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டிருக்கிறது இந்த நாலு பேரை நீங்கள் சேர்த்தீங்கன்னு சொன்னால் முப்பத்தி ஒரு பேர் இன்றைக்கு இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் அதனால தான் பெஞ்சமின் நத்தனியாகும் இன்றைய நாள் இஸ்ரேலிய மக்களுக்கு மிகவும் கவலைக்குரிய நாள் என்கிற செய்தியை அறிவித்ததை நம்ம பார்க்குறோம் சாதாரண ஒரு விஷயம் சொன்னால் அப்படி அறிவிக்க மாட்டார் முப்பத்தி பேர் இன்றைக்கு காசாவுக்குள் கொல்லப்பட்டிருப்பது மட்டுமல்லாமல் பதினேழு பேர் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் எனவே பாலஸ்தீன விவகாரம் என்பது மீண்டும் சூடுபிடிக்க ஆரம்பித்திருக்கிறது அவர்களுக்கு உண்ணுவதற்கு உணவில்லை எடுப்பதற்கு மருந்துகள் இல்லை குடிப்பதற்கு தண்ணீர் இல்லை என்ற நிலையில் ஒண்ணுமே இல்லாம நிற்கதியான நிலையில் அவர்கள் இருக்கிறார்கள் இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய செய்திகள் ஒருபுறம் மகிழ்ச்சியாக செய்திகள் முப்பத்தி ஓ இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவத்தை சேர்ந்தவர்கள் இன்றைக்கு கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்தி ஆனால் அதே நேரம் இஸ்ரேல் முழுவதுமே இன்றைக்கு துக்க தினமாக இருக்கிற போது பாலஸ்தீன் அப்பாவிகள் உணவு தேட போகிறவர்கள் வரைக்கும் கொல்லப்படுகிறார்கள் என்கிற அந்த செய்திகள் மிக மிக கவலைக்குரிய செய்திகளாக மாறி இருக்கிறது உலகம் முழுவதும் அமைதி பெற வேண்டும் உலகம் நிம்மதி அடைய வேண்டும் என்கிற நிலையில பாலஸ்தீன் அப்பாவிகளுக்கான தீர்வு விரைவிலேயே எட்டப்பட வேண்டும் நம்முடைய பிரார்த்தனைகள்தான் அதற்கு துணையாக இருக்கும் என்பதையும் புரிந்து எனவே ஒவ்வொரு நாளும் பாலஸ்தின் அப்பாவிகளுக்காக பிரார்த்திக்க மறந்துவிடும் விடாதீர்கள் அப்பாவிகளுக்கு அநியாயத்தை செய்யக்கூடிய ஆக்கிரமிப்பு ஓத மறந்து தாய்மார்களை என்றால் என்ன வேண்டும் என்கிற வீடியோ நம்ம தனியாக அதை மீண்டும் நம்முடைய வாட்ஸ்அப் மற்றும் டெலிகிராம் நம்ம பதிவேற்றம் செய்வோம் அதையும் நீங்கள் பார்த்து தொடர்ந்து நாசிலாவை அவர்களுக்கு எதிராக ஓதி வருகிற அப்பாவிகளுக்காக பிரார்த்திப்பதை போல ஜனநாயக ரீதியாகவும் குரல் எழுப்பு